அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்திரமோகன். இன்று நாம் பார்க்க இருப்பது ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ், மாநில மனித உரிமைகள் பற்றி மிக சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். சார், எப்படி இதில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? மூன்று விதத்தில் நாம் கொடுக்கலாம். ஒன்று, நேரடியாக சென்று காலை பத்து மணியிலிருந்து மாலை மூன்று மணி வரை புகார்களை அளிக்கலாம். இல்லை, ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். இல்லை, தபால் மூலியமாக உங்கள் புகார்களை அனுப்பலாம். இதை எப்படி சார் எழுதணும்? நார்மலாக நீங்கள் எப்படி ஒரு லெட்டர், கடிதம் எழுதுவீங்களோ அதே போன்று தான் எழுத வேண்டும். அனுப்புனர், உங்கள் பெயர், உங்கள் வயது, தந்தையின் பெயர், எந்த கிராமம், தாலுகா, மாவட்டம் மிக தெளிவாக எழுதுங்கள். உங்கள் செல்போன் நம்பரையும் தவறாமல் எழுதுங்கள். பெறுநர் போடுங்க. மனித உரிமைகள் ஆணையம், சென்னை. முகவரி உங்களுக்கு கீழே பதிவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்குங்க. தெளிவாக எழுதும்போது நீங்கள் மாண்புமிகு ஐயான்னு போட்டு என்ன சம்பவம் எங்கு நடந்தது, தேதி, நேரம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த சம்பவம் நடந்து ஒரு ஆண்டிற்குள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். ஒரு வருடத்துக்கு மேலாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நன்றி, வணக்கம்.